பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை அண்ணா நகரிலிருந்து ஒரு ஆறு ஏழு ரவுடிகளை அள்ளிக்கொண்டு போய் செல்லுகின்ற போலீஸ் எப்படியெல்லாம் அவங்க காலில் விழாத குறையாக கெஞ்சி அவங்கள கூட்டிட்டு போறாங்க. இந்த ரவுடிகள் எவ்வளவு பெரிய கொலை வெறி மிரட்டல் விடுக்கிறாங்க. திருப்பி திருப்பி போலீஸை போய் போலீஸோட உள்ளுக்கவே வாக்குவாதம் கைகலப்பெல்லாம் பண்றானுங்க. இந்த நாட்டில் யாருக்கு இப்படி இருந்தா அரசு சாதாரண மக்களை, பெண்களை எப்படி காப்பாற்றும், காப்பாற்றப் போகிறது? இப்படி இருந்தால் போலீஸுக்கே பாதுகாப்பில்லை என்றால், போலீஸே அஞ்சி நடுங்குகிறது என்றால், போலீஸ் ரவுடிகளின் காலில் விழுந்து கெஞ்சுகிறது என்றால், இந்த நாட்டில் பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும், யார் கொடுப்பார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. பாருங்க இந்த காட்சியை. நேற்று சென்னை அண்ணா நகரிலே இருந்து ஒரு போலீஸ் வேன் புறப்படுகிறது. அந்த போலீஸ் வேனுக்குள்ள இருந்து தங்களுடைய செல்போன்ல படம் பிடித்த ரவுடிகளே வெளியிட்ட ஒரு விஷயம் இது. அவங்களே படம் பிடிச்சு அவனுங்களே ஷேர் பண்ணியிருக்கானுங்க. அதன் பிறகு அது சில தொலைக்காட்சிகளுக்கு வந்து அந்த தொலைக்காட்சிகள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கொடுத்தது. அதிலிருந்து நான் எடுத்து காட்டுறேன். சென்னையில் அண்ணா நகர், திருமங்கலம், வாவின் அப்படியே தொடர்ந்துக்கிட்டு போனால் அண்ணா நகரை ஒட்டி திருவிக்கா நகர், இப்படி அயனாவரம், அரும்பாக்கம், இங்கெல்லாம் ரவுடிகள் அட்டகாசம் ஒரு காலத்தில் இருந்தது. அதன் பிறகு அடக்கி ஒடுக்கப்பட்டு விட்டது. பல்வேறு ரவுடிகள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஸ்டாலின் அவர்களுடைய கடைசி ஒரு வருட காலம் என்றும் சொல்ல முடியாது, இன்னும் குறைவாகத்தான் இருக்கிறது. பத்து மாத காலத்திற்குள் இந்த ஆட்சியினுடைய பலகீனங்கள் ஒவ்வொன்றாக வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வளவு கெஞ்சி குப் கெஞ்சி அந்த கதறாங்க போலீஸ். ஒவ்வொரு நாளும் போலீஸ் வந்து வேலைக்கு போயிட்டு உயிரோட திரும்பினா தான் நிம்மதி என்கிற அளவில் சென்னையில் இருக்கிற போலீசாருடைய மனைவிகள், குடும்பங்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் சிவகங்கையில் அஜித் போன்ற அப்பாவி இளைஞர்கள் போலீசால் லாக்கப்ல வச்சு அடிச்சு கொல்லப்படுறாங்க.
உங்க போலீஸ், உங்க போலீஸ் அதிகாரிகள், உங்களுடைய காவல்துறை, இவ்வளவு நவீன ஆயுதங்கள், ஆயுத வசதிகள் படைத்த காவல்துறை, சட்டம் ஒழுங்குக்கான தனி காவல்துறை, பறக்கும் படை காவல்துறை, இதெல்லாம் இருந்தும் இந்த ரவுடிகள் எப்படி சவால் விடுறான் பாருங்க. உன் முகத்தை பார்த்துட்டேன், உன் முகத்தை பார்த்துட்டேன், வா உன்னைய போட்டு தள்ளுறேங்கிறான் ரவுடி. உள்ளுக்கு அந்த தாடி வச்ச ரவுடி. வாய்ஸ் சரியா கேட்கல, அதனால நான் கேட்ட இதை சொல்றேன். உன் முகத்தை பார்த்துட்டேன்ல, உன் முகத்தை பார்த்துட்டேன்டா, வா உன்னைய போட்டு தள்ளுறேங்கிற. அப்ப அந்த நிம்மதி, அந்த அந்த போலீஸ்காரருக்கு நிம்மதி இல்லை, அந்த போலீஸ்காரருக்கு மன உளைச்சல். இப்படி இருந்தால் போலீசார் எப்படி வேலையில தொடர்வார்கள்? டிஎஸ்பி சுந்தரேசன் மேலதிகாரிகளால் மிரட்டப்பட்டு நேர்மையான ஒரு ஆபீசர் அவர் போயிட்டாரு, அவர் மேல நடவடிக்கை. இப்பொழுது போலீசிடம் போலீஸ் ரவுடிகளிடம் கெஞ்சுகிறது, காலில் விழுந்து கும்பிடாத குறையாக சமாதானப்படுத்துகிறார்கள். இது கடந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எல்லாம் ரவுடிகள் இப்படி பொங்கி இருந்தா, இப்படி எல்லாம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன தண்டனை, எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க? ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்பாவிகளை பிடித்து கொடுக்கிறீர்கள், அப்பாவிகளை அடித்து கொள்ளுவார்கள். ரூரல் பகுதியில், சிவகங்கை போன்ற பகுதிகளில், மதுரை போன்ற பகுதிகளில் அப்பாவி இளைஞர்கள் மாட்டினால் அவர்களை லாக்கப்பில் வச்சு அடித்து கொன்னுறது. ஒரு நாலஞ்சு போலீஸ்கிட்ட ஒருத்தன் சிக்குனா போச்சு, அவ்வளவுதான். ஆனால் ஒன் டு ஒன் ஃபைட்டில் ரவுடிகள்கிட்ட நிற்க முடியலை. போலீஸாருடைய ஃபிட்னஸ், போலீஸாருக்கு ஃபிட்னஸ் இருக்குதா? ரவுடிகளை அடக்க முடியலையா? எப்படி எகிரி எகிரி வர்றான், எகிரி எகிரி பாயிறான், கொலை மிரட்டல் விடுகிறார்கள். தாடியும் அவங்களுடைய தாடியும் அவங்க தோற்றமும் ரவுடிகளுக்கான தோற்றத்தோடு தான் தெரிகிறாங்க. ஷேவ் பண்ணி நல்லா ட்ரெஸ் கோட் பண்ணி இதெல்லாம் தங்களுக்கு ரவுடிகளுக்கான அடையாளத்தோடு பார்த்தா ஒரு கணிசமான ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அங்கே தெரிகிறாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை தூக்கி வச்சுக்கிட்டு நொங்குறதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லை உங்கள் ஆட்சியில் போலீஸ். ரவுடிகளை பயமுறுத்தி பணிய வைக்க என்னென்ன தண்ட பிரயோகம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்திருக்க வேண்டும். ரவுடிகள் பயந்து நடுங்குகின்ற அரசாக உங்கள் அரசு இருந்தால் தானே பெண்கள், குழந்தைகள், சாதாரண மக்கள் அவங்கெல்லாம் சுதந்திரமாக தன்மானத்தோடு நடமாட முடியும். இப்படி போலீஸ் போய் காலில் கெஞ்சுதைய, காலில் விழுந்து அவன் ரவுடி என்ன மாதிரி என்ன இதா ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல், கொஞ்சம் கூட இது இல்லாமல் அப்படின்னா அந்த ரவுடிக்கும் அந்த அந்த ரவுடிகள் யாருக்கு தேவைப்படுகிறார்கள்? அந்த ரவுடிகளை யார் காப்பாற்றுகிறார்கள்? எங்கேருந்து ஃபோன் வருது?
அண்ணா நகர் ராமலிங்கம் ஃபோன் பண்றாரா? அவரெல்லாம் இப்ப கட்சி பொறுப்புல புருஷா. அண்ணா நகர் ராமலிங்கம் ஃபோன் பண்றாரா? அவரெல்லாம் இப்ப கட்சி பொறுப்புல பெருசா இல்லை, வயசாயிருச்சு. அப்படியானா இப்பொழுது அண்ணா நகர் பகுதி ரவுடிகளுக்கு கண்ட்ரோல் பண்றது, ரவுடிகள் யார் சொன்னால் கேட்பார்கள், கத்துவாங்க. யாருடைய தைரியத்துல ரவுடிகள் இப்படி மிரட்டல் விடுக்கிறாங்கன்னா கட்சிக்காரங்க பின்னாடி இருக்கிறாங்க, திமுக கட்சிக்காரங்க. அதுதானே. அமைச்சர்கள் பின்னணியில் இருக்காங்களா? அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய கண்ட்ரோல்ல இருக்கா இங்க பூரா? இல்லை, யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? போலீஸ் துறை யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? போலீசார் யாருக்கு பயப்படுகிறார்களோ இல்லையோ, ரவுடிகளுக்கு பயப்படுகிற நிலையை திமுக அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஆக ரவுடிகளுக்கு என்ன தைரியம் என்றால், எப்படியும் அண்ணன் ஃபோன் பண்ணிடுவார், மினிஸ்டர் ஃபோன் பண்ணிடுவார், வெளியே விட்டுருவாங்க. சாதாரண செக்ஷன் தான் போடுவாங்க. அந்த ரவுடிகளுக்குள்ள அங்கே ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனையில அவங்கள கைது பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுக்காக போலீஸ் போகுது. போய் ஒரு வேனுக்குள்ள ஒரு நாலு ரெண்டு மூணு போலீஸ் தான், மூணு நாலு போலீஸ் இவங்க தான் அவங்கள கூட்டிகிட்டு வரையில அவனுங்க அவ்வளவு எகிறாங்க, அவ்வளவு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். சென்னை போன்ற மாநகரத்திலேயே ஒரு வேனில் இன்னொரு வேனில் ரெண்டு மூணு வேனில் லா அண்ட் ஆர்டரை கூட்டிகிட்டு போய் அடித்து நொறுக்கி அள்ளி போட்டுக்கிட்டு வர வேணாமா? வந்தாவில் பயப்படுவான். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டாமா? போலீஸ் தன்னுடைய பலத்தை யாருக்கிட்ட காப்பு காட்ட போறீங்க? நீங்கள் என்ன பாகிஸ்தானுக்கு போக போறீங்க? இங்கே இருக்கிற ரவுடிகள் மேல் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்த முடியவில்லை என்றால் உங்களால் சாதாரண மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு எப்படியா பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அப்புறம் செயின் ஸ்நாச்சிங் நடக்கத்தான் செய்யும், வீடு புகுந்து திருடத்தான் செய்வாங்க, எல்லாம் நடக்கத்தான் செய்யும். இப்போ பெரும்பாலான குற்றங்கள் குறைந்திருப்பதற்கு கார குறை குறைந்ததாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இந்த சிசிடிவி கேமரா இதெல்லாம் வந்ததற்கு பிறகுதான் இவங்க தயங்குறாங்க, மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. மற்றபடி போலீஸை பார்த்து யாரும் பயப்படவில்லை, குற்றம் செய்வதற்கு பயப்படவில்லை இவர்கள். இந்த ரவுடிகள் கேவலமாக இருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய லட்சணம் கேவலமாக இருக்கிறது. ரவுடிகளை அடக்கி வைக்க முடியவில்லை. ரவுடிகளை ஒரு நாலு ரவுடி அஞ்சு ரவுடி ஒரு போலீஸா, பழைய காலத்து அந்த காலத்துல எல்லாம் ஒரு போலீஸ் போதும், நூறு ரவுடிகள் பயப்படுவாங்க. நூறு ரவுடிகளை ஒரே போலீஸ் பிடிச்சி கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு போலீஸ் போதும். அந்த காக்கி சட்டைக்கும் அந்த லத்திக்கும் அந்த தொப்பிக்கும் இருந்த மரியாதை போச்சு. இப்போ என்னமா அவன் கொலை மிரட்டல் விடுறான், வாடா உன் மூஞ்சியை பார்த்துட்டேன், வெளியே வா வந்து பார்த்துக்கிறேன், உன்னைய உன்னைய க்ளோஸ் பண்ணிடுறேங்கிறான். அப்போ யாருடைய தைரியத்தில் இவ்வளவுன்னு சொல்றான் அவன்? அவனுக்கு பின்னால், அந்த ரவுடிக்கு பின்னால் இருப்பது யார்? அவனை பாதுகாப்பது யார்? அவனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறது யார்? அமைச்சர்கள் தான். திமுக அமைச்சர்கள், திமுக பொறுப்பாளர்கள், ஏன்னா திமுகவுடைய பழைய வரலாறுங்கிறது வந்து இந்த கர கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திராவிட இயக்க வரலாறுலாம் கிடையாது. அது ரவுடிகள் வரலாறு. ரவுடிகளின் துணையை வைத்துக்கொண்டு, ரவுடிகளை மாவட்ட செயலாளர்களாக வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்தியதன் லட்சணம். ரவுடிகள் இல்லாமல் சென்னையில் கட்சி நடத்த முடியாது என்ற சூழ்நிலையை கொண்டு வந்தது திமுக தான். ரவுடிகளை வைத்து நல்ல மனிதர்களான காங்கிரஸ் கட்சிக்காரர்களை ஒடுக்கியது, விரட்டியது, அடக்கியது. இப்படியெல்லாம் விரட்டிவிட்டு இப்படியெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை மற்ற கட்சிக்காரர்களை மிரட்டி வைத்திருந்த திமுகவுக்கு இன்றைக்கு இன்றைக்கு அவங்க உங்களுக்கு ரவுடிகளாலேயே அழிய போறீங்க. நீங்க எந்த ரவுடிகளை திமுக வளர்த்து விட்டதோ அந்த ரவுடிகளாலேயே உங்களுக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. எந்த ரவுடிகளின் துணையோடு கலைஞர் ஆட்சி நடத்தினாரோ அந்த ரவுடிகளின் மறைமுக ஆதரவோடு ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறார் என்றுதான் சொல்ல முடியும். அதனால ரவுடிகள் ரவுடிகளால் இந்த நாட்டில் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. சென்னை போன்ற பெருநகரங்களில் ரவுடிகளால் பாதுகாப்பில்லை. சிவகங்கை போன்ற அஜித் குமார்களுக்கு சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் அப்பாவி இளைஞர்களுக்கு பாதுகாப்பில்லை போலீசார். போலீசினுடைய இரட்டை முகம் பாருங்க. ரவுடிகளை கண்ட உடனே அங்கே பயப்படுது, இங்கே சாதாரண மனிதர்களை இழுத்து போட்டு கொல்றாங்க, அடிச்சு கொல்றாங்க, அடிச்சே கொல்றாங்க. அப்ப ரவுடிகள்ல எப்படியும் சாதாரண மனிதன் வாழணும்னா ரவுடிகளுக்கு கப்பம் கட்டிக்கிட்டு அவனுடைய பாதுகாப்புல வாழணுமா, இல்லை சட்டத்தின் பாதுகாப்புல வாழணுமா? இதை முடிவு செய்ய வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் முடிவு செய்ய போகிறது. ஸ்டாலின் அவர்களே, இன்னும் உங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது. இந்த ரவுடிகளையும் ரவுடிகள் மேல், சென்னை ரவுடிகள் மேல், மதுரை ரவுடிகள் மேல் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பக்கபலமாக இருந்து காப்பாற்றுகின்ற உங்களுடைய கட்சி அமைச்சர்கள், உங்களுடைய கட்சி பொறுப்பாளர்களை தூக்கி எறிய வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கு அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வர முடியாது. இன்றைக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் ஆதரவு, அவர் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று வருவார். அதற்கான வழியை, பாதையை திமுக அரசே அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.